அனைவருக்கும் வணக்கம். ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு முன்னாடி அப்படின்னு நினைக்கிறேன் நம்ம ஒரு வீடியோ போட்டிருந்தோம். அந்த வீடியோவில் அண்ணன் நத்தம் சிவசங்கரன் அவர்கள் மற்றும் அக்கா காளியம்மாள் அவர்கள் அவர்களுடைய தற்போதைய நிலை என்ன, இப்பொழுது அவங்களுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய வாய்ப்புகள் என்னென்ன, அவங்க மீண்டும் நாம் தமிழர் கட்சிக்கு போறதுக்கான வாய்ப்புகள் இருக்குதா அல்லது வேற எந்த கட்சிக்கு போறதுக்கான வாய்ப்பு இருக்குது, அப்படி போனா அந்த கட்சிகளுக்கு என்ன மாதிரியா பெனிஃபிட்டா இருக்கும் அல்லது வந்து போகக்கூடிய இவர்களுக்கு என்ன மாதிரியான ஸ்கோப்ஸ் அங்கே இருக்கும் அப்படிங்கிறத பற்றிலாம் நம்ம பேசியிருந்தோம். அது நம்ம இன்டென்ஷனலாக எதையும் திட்டமிட்டு பேசல, அப்படியே பேசியிருந்தோம். அது பேசுனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு மூணு நாளைக்குள்ள நமக்கு இன்னொரு தகவல் ஒன்று வருது. அது ஒரு பாசிட்டிவான தகவலாக நாம் தமிழர் கட்சி நண்பர்கள் யாராச்சும் இந்த வீடியோவை பார்த்துட்டு இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கும் ஒரு பாசிட்டிவான ஒரு செய்தியாக அது இருக்கும் அப்படின்னு நான் நம்புறேன். அதாவது அக்கா காளியம்மாள் அவர்களுடைய சூழ்நிலை அப்படிங்கிறது அது ரொம்ப ஏற்கனவே ரொம்ப டிஸ்டன்ஸ் ஆயிடுச்சு. அவங்க அதிகாரப்பூர்வமாகவே கட்சியிலிருந்து அவங்க விலகிட்டாங்க. அதுக்கான அடி அறிக்கையை விட்டுட்டு அவங்க விலகிட்டாங்க. ஆனால் அண்ணன் சிவசங்கரன் அவர்களை பொறுத்த வரைக்கும் அவர்கள் கட்சியிலிருந்து ஒதுங்கி இருந்தாங்க. ஆனால் அதிகாரப்பூர்வமாக கட்சி அவங்கள நீக்கினதோ அல்லது அவர் வந்து ஒரு கடிதம் போட்டு வெளியே போனதோ அந்த மாதிரியான சூழ்நிலை எதுவும் இல்லை. ரொம்ப ஒரு நீண்ட அமைதி, ஒரு வருடத்துக்கு மேலான ஒரு அமைதி. உங்களுக்கு தெரியும் இந்த எல்லா பிரச்சனைகளுக்குமான ஸ்டார்டிங் பாயிண்ட் என்ன அப்படின்னு தெரியும். சில ஆடியோக்கள், ஒருத்தருடைய மொபைல்லேருந்து கைப்பற்றப்பட்ட ஃபோன்லேருந்து வெளியே வந்த சில ஆடியோக்கள், அந்த ஆடியோக்கள் மூலமாக ஏற்பட்ட சர்ச்சைகள், அதனால் ஏற்பட்ட மன உளைச்சல், வருத்தம், இப்படி எல்லாமே ஏற்பட்டு கசப்பாகி அது ஒரு மாதிரி அப்படியே டிஸ்டன்ஸ் ஆயிட்டாங்க. அதில் அண்ணன் சிவசங்கரன் அவர்களை பொறுத்த வரைக்கும் அவங்க அதுக்கப்புறம் தொடர்ச்சியாக அரசியல் கட்சிகள் சம்பந்தப்பட்ட எந்த ஒரு செயல்பாடுகள்லையுமே அவர் ஈடுபடலை. அவர் கலந்துக்கிட்ட ரெண்டு ஈவெண்ட் அப்படின்னு மெயினாக சொல்லணும் அப்படின்னா மே பதினெட்டு அது நாம் தமிழர் கட்சி நடத்தின கூட்டத்திலேயே கூட ஒரு பார்வையாளராக போய் அவர் கலந்துக்கிட்டாரு. அதுக்கப்புறம் இப்போ சமீபத்தில் மாவீரர் நாள் நவம்பர் இருபத்தி ஏழு அதுலேயும் வந்து நாம் தமிழர் கட்சி நடத்தின கூட்டத்தில் ஒரு பார்வையாளராக அல்லது ஒரு தமிழ் இன உணர்வாளராக போய் கலந்துக்கிட்டாரு, வந்தார். இந்த அளவில் தான் அது இருந்துச்சு. அதை தாண்டி அவர் மீண்டும் நாம் தமிழர் கட்சிக்கு போவாரா அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறியாக தான் இருந்துட்டு இருந்துச்சு. அதுக்கான காரணம் என்னன்னா அந்த ஆடியோ சம்பந்தப்பட்ட விஷயங்கள் அவரை மிக கடுமையாக பாதித்திருந்தது என்பது உண்மை, எனக்கு நல்லாவே தெரியும். ஒன்று, அவருக்கு பர்சனலாக மனசில் ஏற்பட்ட காயங்கள் அப்படின்னு ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் அவருடைய அந்த தொகுதியில் அவருடைய லோக்கலில் அவர் வந்து ஒரு நாம் தமிழர் கட்சியுடைய ஒரு மாநில நிர்வாகியாக பல்வேறு பிரச்சனைகளுக்கு, பல்வேறு மக்கள் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளுக்கு போகிறது, சந்திக்கிறது, பல அலுவலகங்களுக்கு போகிறது வர்றது அப்படின்னு சொல்லி ஒரு கம்பீரமாக இருந்த ஒரு சூழலில் இந்த ஆடியோக்கள் வெளியே வந்து அப்படிங்கிறது அவரை மிகப்பெரிய அளவில் அந்த அவரை சுற்றி இருக்கக்கூடிய அந்த சமூகத்தில் அவரை ரொம்ப அஃபெக்ட் பண்ணிருச்சு. பார்க்குறவங்க கூட என்னப்பா நீங்கள் நாம் தமிழர் கட்சி மாநில பொறுப்பு அப்படின்லாம் நீங்கள் இருந்தீங்க, அப்போ உங்களுக்கு வந்து கட்சியில் இவ்வளோ தானே மரியாதை அப்படின்ற மாதிரிலாம் பேசுவாங்க, கேட்பாங்க இல்லையா? இதெல்லாமே வந்து சேர்ந்து அவரை மிகப்பெரிய மன உளைச்சலில் தள்ளி அவர் ரொம்பவே அமைதியாயிட்டார். இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா மிக கடுமையான கடன் நெருக்கடி, பொருளாதார நெருக்கடி, இதில் வந்து மீள்றதுக்கு அவருக்கு குறைஞ்சது சில ஆண்டுகளே தேவைப்படுன்ற நிலைமையில் அவர் இரு அவர் இருந்ததுனால சரி தன்னுடைய விவசாயம், தன்னுடைய வியாபாரம், தன்னுடைய வேலைகள் அப்படின்னு பார்த்துக்கிட்டு அவர் பாட்டுக்கு அவர் இருந்துட்டு இருந்தாருங்க.
இந்த சூழலில் அவருக்கு பல்வேறு கட்சிகள் கிட்ட இருந்தும் அழைப்புகள் வந்துட்டு தான் இருந்துச்சு. அவ்வப்போது எங்கள் இயக்கத்தில் வந்து சேர்ந்துருங்க அல்லது எங்கள் கட்சியில் வந்து சேர்ந்துருங்க, அது ஒரு குறிப்பிட்ட இயக்கத்திலிருந்தெல்லாம் கூப்பிட்டு நீங்கள் வாங்க, ஒன்றும் பண்ண தேவையில்ல, சீமான் அவர்களை வச்சு கிளி கிளின்னு கிழிச்சா போதும், உங்களுக்கு தேவையான ஆஃபீஸ் போட்டு தர்றதுலேருந்து மற்ற விஷயங்கள் எல்லாமே நாங்கள் பார்த்துக்கிறோம் அப்படின்னு கூப்பிட்ட அந்த ஒரு விஷயமும் இருந்துச்சு. அதுக்கப்புறம் சில கட்சிகள்ல இருந்தும் அவங்கள அப்ரோச் பண்ணியிருந்தாங்க, பேசியிருந்தாங்க, இதெல்லாமே தெரியும். அது போக நிறைய மீடியாவில் கூப்பிட்டுட்டு இருந்தாங்க. அவர் எமோஷனல் இருக்கார் இல்லையா, அந்த டைமில் வந்து பேசினாருன்னா நாம் தமிழருக்கு எதிராக பேசக்கூடிய பல விஷயங்கள் நமக்கு நல்ல ஒரு டிஆர்பி கிடைக்கும் அப்படின்ற மாதிரி கூப்பிட்டதெல்லாம் இருந்துச்சு. எல்லாமே அவர் அவாய்ட் பண்ணிட்டு ரொம்பவே அமைதி காக்க ஆரம்பிச்சிட்டாரு. ரொம்பவே தனி தன்னை தனிமைப்படுத்திக்கிற ஒரு சூழலுக்குள்ளே போக ஆரம்பிச்சிட்டாரு. இப்படி இருக்கக்கூடிய சூழலில் மீண்டும் அவர் நாம் தமிழர் கட்சிக்கு வருவாரா அப்படின்ற கேள்வி அவருக்கு வந்து இப்போ இந்த நவம்பரில் இருபத்தி ஏழாம் தேதி நடந்த மாவீரர் நாள் அன்னைக்கு அவர்கிட்ட கேட்கப்பட்டது. அப்போ அவர் சொன்னது என்ன அப்படின்னா, அண்ணன் கூப்பிட்டா நான் வேலை செய்வேன், வந்து எனக்கு வந்து என்னதான் இருந்தாலும் அது தனிப்பட்ட முறையில் எனக்கும் அண்ணனுக்கும் நடுவில் ஆயிரத்தி எட்டு விஷயங்கள் மனஸ்தாபங்கள் இருந்தாலுமே இயக்கம், கட்சி அல்லது வந்து இனம் அப்படின்னு வரும்போது நான் வேலை செய்யறதுக்கு என்றைக்குமே தயங்க மாட்டேன், நான் வேலை செய்வேன் அப்படின்ற ஒரு விஷயத்த சொல்லியிருந்தாரு. அந்த நேரத்தில் ஏற்கனவே பார்த்தீங்கன்னா அவருடைய நத்தம் தொகுதியில் வேற ஒரு வேட்பாளரை அறிவிச்சிட்டாங்க, அறிவிச்சு முடிச்சிட்டாங்க. இப்போ ஒரு சகோதரியை அறிவிச்சிருக்காங்க. அவர் அதையும் சொல்றாரு, அவங்க அழைச்சாங்கன்னா நான் வந்து அவங்களுக்காக கூட போய் வேலை செய்வேன், நான் தான் வேட்பாளராக இருக்கணும் அப்படின்ட்டு அவசியம் இல்லை அப்படின்ற ஒரு விஷயத்த கூட அவர் சொல்லியிருந்தார். இப்படி இருக்கக்கூடிய இந்த சூழலில் அடுத்தடுத்து என்ன நடக்க போகிறது அப்படிங்கிற அந்த டெவலப்மெண்ட் எல்லாருமே பார்த்துட்டு இருக்கும்போது தான் இப்போ நமக்கு லேட்டஸ்ட்டாக சில தகவல்கள் வருது. அதாவது அவர் மீண்டும் நாம் தமிழர் கட்சிக்குள் கொண்டு வரப்படுவதற்கான முயற்சிகள் வெகு தீவிரமாக நடந்து கொண்டிருக்கிறது அப்படிங்கிறத நம்ம கேள்விப்படுறோம். அது சில முக்கியமானவர்கள் தரப்பிலிருந்து அவர்கிட்ட வந்து தொடர்ச்சியாக பேசி முடிந்தால் அண்ணன் சீமான் அவர்களிடம் பேச வைத்து அல்லது ஒரு சந்திப்பு ஏற்பாடு செய்து அது சந்தித்து அது சந்திப்பு முடிவில் வந்து பார்த்திங்கன்னா மீண்டும் நாம் தமிழர் கட்சிக்குள்ளே ஆக்டிவாக, இப்பயும் அவர் நாம் தமிழர் கட்சியில் தான் இருக்கார், ஆனால் ஆக்டிவாக இல்லை, ஆனால் ஆக்டிவாக செயல்படுற மாதிரியான ஒரு சூழலை உருவாக்கி இந்த தேர்தலில் அவரை கண்டிப்பாக பயன்படுத்தி கொள்ள வேண்டும் அப்படிங்கிற ஒரு மனநிலையில் நாம் தமிழர் கட்சி தலைமை, ஏன் அண்ணன் சீமான் அவர்களே கூட இருக்கலாம், இருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது அப்படின்ற மாதிரி தான் நம்ம கேள்விப்படுறோம். அந்த அடிப்படையில் பார்த்தீங்கன்னா விரைவில் சில நல்ல செய்திகள் வரலாம் நாம் தமிழர் கட்சியை சார்ந்தவர்களுக்கு, நாம் தமிழர் கட்சி ஆதரவாளர்களுக்கு. ஏன்னா அண்ணன் சிவசங்கரன் அவர்கள் எப்படிப்பட்ட எலெக்ஷனுக்கு எலெக்ஷன் வந்துட்டு அவருடைய ஒர்க் எப்படி இருக்கும் அப்படின்னு எல்லாருக்குமே தெரியும். அவருடைய களப்பணி ஆகட்டும், அவருடைய பிரச்சார வியூகங்கள் ஆகட்டும், எல்லாமே எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி எல்லாருக்குமே தெரியும். அதை நம்ம போன தேர்தலிலே பார்த்துருப்போம். தமிழ்நாடு முழுக்க மிகப்பெரிய அளவில் பேசப்பட்டுச்சு அவருடைய அந்த தேர்தல் பணிகள் அப்படிங்கிறது. அப்படி இருக்கக்கூடிய சூழலில் அப்படி ஒரு நபரை மிஸ் பண்ணணுமா அப்படின்ற ஒரு கேள்வியும் கண்டிப்பாக உலகத் தமிழர்கள் மத்தியில் இருந்துகிட்டே இருந்திருக்கும். ஏன் இவர்களுக்குள்ள ஏதோ ஒரு ஒரு சமரசமோ ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்கோ வந்து மீண்டும் வேலை செஞ்சாதான் என்னன்ட்டு. இப்போ சிவசங்கரன் அண்ணனுக்கு என்ன பிரச்சனை அப்படின்னா, அவரை மற்ற கட்சிகளில் கூப்பிட்டாலுமே நல்ல வாய்ப்புகள் கொடுக்குற மாதிரி இருந்தாலுமே அவருக்கு தனிப்பட்ட முறையில் தமிழ் தேசிய கொள்கை தலைவர், அதே போல் வந்து பார்த்திங்கன்னா நாம் தமிழர் கட்சி மீது அவர் ஏற்கனவே வைத்த அந்த மனசிலிருந்து பல ஆண்டுகளாக வைத்த அந்த பற்று உணர்வு, இதை அவரால் விட்டு கொடுக்கறதுக்கு அவருக்கு அவ்வளோ சீக்கிரம் மனசு வரல. அதுக்குள்ளே நிறைய மனக்குழப்பத்தில் அவர் போராடிட்டு இருந்தார். நிறைய என்ன ஆனாலும் எங்கே போனாலும் எப்படி நம்ம இதை விட்டுறது அப்படிங்கிற ஒரு ம பெரிய ஒரு விஷயம் அவர் மனசுக்குள்ளே ஓடிட்டே இருந்துச்சு. அதுவும் நமக்கு தெரியும். அது போக பார்த்தீங்கன்னா அதனால தான் முரண்கள் இருந்தும் கூட நாம் தமிழர் கட்சி நடத்துகிற ஈவெண்ட்லேயே கூட அவர் போய் போய் கலந்துக்கிட்டு இருந்தார், இனம் சார்ந்த விஷயங்கள் அப்படின்னு வரும்போது. அது போக என்கிட்ட சில காலங்களில் பேசும்போது கூட சொல்லியிருக்காரு, என்ன ஆனாலும் தம்பி பிறந்துட்டோம், ஒரு பிறவி வாழ போகிறோம், முடிஞ்ச வரைக்கும் அது நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அரசியலில் பெரிய ஆள் ஆகிறோம் ஆகலை அப்படிங்கிறதெல்லாம் ரெண்டாவது பட்சம். இனத்துக்காக வாழ்ந்து இனத்துக்காக ஏதாச்சும் ஒன்று பண்ணிட்டு ஏதாச்சும் நம்மளால் முடிஞ்ச வரைக்கும் இந்த சமூகத்துக்கு பயனுள்ள முறையில் வாழ்ந்துட்டு போயிடணும் அப்படின்னு தான் யோசிக்கிறேன் அப்படின்ற மாதிரிலாம் சொல்லியிருக்காரு. அதனால் அவருடைய மனசு அப்படிங்கிறது எப்பயுமே இந்த குள் இதுக்குள்ளேயே தான் இருந்துகிட்டு இருந்துச்சு. ஆனால் அந்த வார்த்தைகள் மட்டும்தான் அது வந்து ரொம்ப தொலைவுபடுத்தி வச்சுட்டு இருந்துச்சு. அதனால் அது எல்லாமே சரியாகி மீண்டும் அவருக்கு இந்த தேர்தலில் அவரை சிறப்பாக நாம் தமிழர் கட்சி பயன்படுத்துவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறது. ஏன்னா இன்னொரு விஷயம் என்னன்னா, இந்த தேர்தலை பொறுத்த வரைக்கும் நாம் தமிழர் கட்சிக்கு இது மிகப்பெரிய சேலஞ்சிங்கான ஒரு தேர்தல். நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், உங்களுக்கும் தெரியும். வழக்கத்துக்கு மாறாக ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுல இப்போ கமலஹாசன் அப்படின்னு ஒரு நபர் வராமல் இருந்திருந்தாருன்னா ரெண்டாயிரத்தி பத்தொம்போது தேர்தலில் நாம் தமிழர் கட்சி அந்த நாலு விழுக்காடு வாங்கின இடத்துல ஏழு விழுக்காடு வாங்கியிருப்பாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல வாங்கின வாக்குகளை ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுல வாங்கியிருப்பாங்க. அப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னு அப்படிங்கிறது இன்னும் பெரிய ஜம்பாக இருந்திருக்கும். பத்து விழுக்காடு வாக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுலேயே கிராஸ் பண்ணியிருப்பாங்க. இப்படி எல்லாத்துக்குமே வாய்ப்பு இருந்தபோது கமல்ஹாசன் அப்படின்ட்டு ஒருத்தர் வரும்போது அது அப்படியே பிளவுபட்டு போச்சு மாற்றத்துக்கான வாக்குகள். அப்படின்னும் போது இப்போ விஜய் அவர்கள் கமல்ஹாசன் அவர்களை விட இன்னும் கூடுதலான வெளிச்சம், கூடுதலான இளைஞர்கள் மத்தியில் ஈர்ப்பு அப்படின்னு சொல்லி வராரு. அப்படின் போது இன்னும் நாம் தமிழர் கட்சி இப்போ எட்டு விழுக்காடு வாக்குகள் வச்சிருக்காங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் ஒருவேளை விஜய் அவர்கள் வராமல் இருந்திருந்தா நாம் தமிழர் கட்சிக்கு பயங்கரமான ஒரு பாய்ச்சலாக இருந்திருக்கும். ரொம்ப எளிதாக பன்னெண்டு விழுக்காடுலேருந்து பதினஞ்சு விழுக்காடு வரைக்கும் அவங்க போறதுக்கான வாய்ப்புகள் மிகப்பெரிய அளவில் இருந்திருக்கும். ஆனால் இந்த ஒரு என்ட்ரி, விஜய் அவர்களுடைய என்ட்ரி அப்படிங்கிறது இளைஞர்கள் மத்தியில் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா மாற்றம் அப்படின்போது இப்படி அப்படின்னு ஆப்ஷன்ஸ் அவங்க யோசிக்க ஆரம்பிக்கிறது அப்படிங்கிறது ஒரு செட்பேக்காக இருந்துடக்கூடாது அப்படிங்கிறதுல நாம் தமிழர் கட்சியும் ரொம்ப தீவிரமாக வேலை செஞ்சுட்டு இருக்காங்க. எப்படியாவது கடந்த முறை வாங்கின வாக்குகளை முடிஞ்ச வரைக்கும் இன்க்ரீஸ் பண்ண பார்க்கணும். அப்படி இல்லையா அட்லீஸ்ட் அந்த வாக்குகளை மெயின்டைன் ஆச்சும் பண்ணி ஆகணும். அந்த எட்டு பர்சன்டேஜ் அங்கீகரிக்கப்பட்ட மாநில கட்சி அப்படிங்கிற அந்த நம்பர்ஸையாச்சும் மெயின்டைன் பண்ணணும். கூடுதலாக எம்எல்ஏக்களாக இந்த முறை வந்து குறைஞ்சபட்சம் ஒரு ரெண்டு பேராச்சும் மூணு பேராச்சும் சட்டமன்றத்துக்குள்ள போகணும் அப்படின்றது நாம் தமிழர் கட்சியுடைய மிக தீவிரமான முயற்சியாக இருக்குது. நம்மளும் அதுதான் சொல்றோம். இந்த தேர்தலை பொறுத்த வரைக்கும் ஓட் பர்சன்டேஜ் ஒரு பர்சன்டேஜ் ஏறுது, ஏறுனா மகிழ்ச்சின்ற மாதிரி வச்சுக்கலாம். ஒருவேளை ஏறல குறைஞ்சிருது, ஒரு பர்சன்டேஜ் ஒன்றரை பர்சன்டேஜ் குறைஞ்சிருது அப்படின்னா கூட அது கூட மிகப்பெரிய அளவில் பாதிப்பாக இருக்காது. ஆனால் இந்த முறையும் அந்த கவுண்டிங் வரும்போது எல்லா கட்சிக்கும் நம்பர்ஸ் வரும்போது நாம் தமிழர் கட்சி பூஜ்ஜியம் பூஜ்ஜியம்னு வழக்கமாக ஒரு ஒரு தேர்தலையும் வரும் பாருங்க. அந்த மாதிரி இல்லாமல் யாராச்சும் ஒருத்தர், அது அண்ணன் சீமான் அவர்களாக இருந்தால் இன்னும் சிறப்பு, அவரோட சேர்ந்து இன்னும் சில பேர் இருந்தால் இன்னும் மிக சிறப்பு.
அந்த அடிப்படையில் சட்டமன்றத்துக்குள்ளே போகிறது வந்து அடுத்த அஞ்சு வருஷத்துக்கு நாம் தமிழர் கட்சியை பயங்கர ரெலவெண்ட்டாக வச்சிருக்கும். பத்து என்ன கேட்டால் பத்து பர்சன்டேஜ் ஓட்டு வாங்குறதை விட பத்து பர்சன்டேஜ் வாங்கினா ஓகே, வாங்குறதை விட ஒருவேளை ஏழு பர்சன்டேஜ் இல்லை எட்டு பர்சன்டேஜ் வாங்குறாங்கன்னா கூட ப்ளஸ் ஒரு எம்எல்ஏ அப்படின்னு இருந்துச்சுன்னா அது கூடுதலாக வாங்குற நாலு பர்சன்டேஜ் ஓட்டை விட இது நூறு மடங்கு நாம் தமிழர் கட்சியை வந்து அடுத்த அஞ்சு வருஷத்துக்கு மிகப்பெரிய அளவில் மக்கள் கவனத்தை ஈர்க்கக்கூடிய அளவுலையும் அது வச்சிருக்கும். எதிர்காலமும் அடுத்த தேர்தலுக்கு தயாராகிறதுக்கான விஷயங்களும் எல்லாமே ரொம்ப சரியா இருக்கும். அந்த அடிப்படையில் நாம் தமிழர் கட்சிக்கு இன்னைக்கு ஒவ்வொரு தொகுதியிலுமே ஸ்ட்ராங்கான வேட்பாளர் தேவை, ஸ்ட்ராங்கான களப்பணி தேவை. அப்படி இருக்கக்கூடிய சூழலில் தான் அண்ணன் நத்தம் சிவசங்கரன் அவர்களை நாம் தமிழர் கட்சி இந்த முறை நிச்சயமாக அரவணைத்து பயன்படுத்தி கொள்ள முயற்சி எடுக்கும் அப்படிங்கிற மாதிரியான செய்தியை நம்ம கேள்விப்படுறோம். கூடுதலாக அவருக்கு வேட்பாளரும் வழங்கப்படலாம். அதே திண்டுக்கல் மாவட்டத்தில் ஏதாச்சும் ஒரு தொகுதியில் அவருக்கு வேட்பாளர் வழங்கப்படலாம். நத்தம் தொகுதி அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா அது அவருடைய ஸ்ட்ராங்கஸ்ட் ஜோன். ஏன்னா கிட்டத்தட்ட இப்போ ஒரு பத்து வருஷமா அரசியல் தேர்தல் அரசியல் அவங்க இருக்காங்க அப்படின்னா, ஏன்னா ரெண்டாயிரத்தி பதினாறுல போட்டிட்டு இருக்காங்க, தொடர்ச்சியாக போட்டிட்டு இருக்காங்க அப்படின்னும் போது அங்கே இருக்கக்கூடிய ஒவ்வொரு குடும்பங்களுக்கும் அவர் பரிச்சயமானவர். ஒரு ஒரு குடும்பத்தில் நடக்கிற நல்லது கெட்டது, அது ஒரு ஒரு காது கூத்தாக இருந்தாலும் சரி, ஒரு கல்யாணமாக இருந்தாலும் சரி, இல்லை ஒரு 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 இறப்பாக இருந்தாலும் சரி, ஒரு காரியமாக இருந்தாலும் சரி, அல்லது வந்து பார்த்தீங்கன்னா அவங்க குடும்பத்தில் ஏதாச்சும் ஒரு பிரச்சனை, அது இஷ்யூ எதுவாக இருந்தாலும் சரி, லீகல் பிரச்சனையாக இருந்தாலும் சரி, எல்லா குடும்பத்தோடையும் ஏதோ ஒரு வகையில் பார்த்தீங்கன்னா அவர் கனெக்ட் ஆகியிருப்பார். அப்படியான ஒரு சூழலை இந்த பத்து ஆண்டுகளில் அவர் பில்டு பண்ணி வச்சிருந்தார். அது போக பார்த்தீங்கன்னா இன்னும் இன்னும் சொல்லணும்னா அந்த கோயில் திருவிழாக்கள், இன்னும் நிறைய நிகழ்வுகள், மாணவர்களுக்கு அங்கே அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஏதாச்சும் விளையாட்டு போட்டிகள், அதே போல் இளைஞர்கள் கிரிக்கெட் விளையாட்டு போட்டி ஆகட்டும், கபடி விளையாட்டு போட்டி ஆகட்டும், அதில் வந்து போயிட்டு முன்னாடி கலந்துக்கிட்டு அவங்களுக்கு பரிசு வழங்குறது, ஸ்பான்சர் பண்ணுறது அப்படின்னு சொல்லி பல்வேறு விஷயங்களில் அங்கே நிறைய அது கனிம வள கொள்ளைகளுக்கு எதிரான போராட்டங்கள் அப்படின்ட்டு அந்த நத்தம் தொகுதியை பொறுத்த வரைக்கும் அவருடைய அந்த மக்களுக்கும் அவருக்குமான தொடர்புன்றது ரொம்ப அதிகம், ரொம்பவே அதிகம். ஆனால் ஏற்கனவே இப்போ அங்கே வேட்பாளர் அறிவிச்சிட்டாங்க அப்படின்னும் போது நத்தம் தொகுதியில் இந்த வாட்டி களமிறங்கிறதுக்கான வாய்ப்புகள் இல்லை இல்லையா, மாற்ற முடியாது, மாற்றினாலும் அது சரியாக இருக்காது அப்படின்னும் போது மேபி வேற ஒரு தொகுதியில் அதே மாவட்டத்தில் அவருக்கு வழங்கலாம். கண்டிப்பாக ஒப்பீட்டு அளவில் நத்தம் தொகுதியில் போட்டியிடுறதோட கம்பேர் பண்ணும்போது வேற தொகுதியில் போட்டியிடுறது அப்படிங்கிறது அந்த அளவுக்கு இருக்குமா அப்படின்னு ஒரு கேள்வி வந்தாலுமே அவருடைய திறமை, அவருடைய ஆற்றல் அப்படின்னும் போது அடுத்த ஆறு மாதங்கள் டைம் இருக்குது அப்படின்னும் போது அந்த தொகுதியிலையும் அவர் மிக வேகமாக தன்னுடைய களப்பணிகள் மூலமாகவும் தன்னுடைய செயல்பாடுகள் மூலமாகவும் அவர் வந்து அந்த தொகுதியிலுமே அவர் மக்களுக்கு மிக நெருக்கமாக மாறி அங்கேயும் அவருடைய பர்ஃபார்மன்ஸ் ரொம்பவே நல்லா இருக்கும் அப்படின்ற மாதிரி தான் நான் கணிக்கிறேன். ஏன்னா அவரை பற்றி ஓரளவுக்கு நல்லா தெரிஞ்சதுனால நான் சொல்கிறேன். அந்த அடிப்படையில் கூடிய விரைவில் அந்த ஒரு மகிழ்ச்சிகரமான செய்தி, அந்த ஒரு பாசிட்டிவான செய்தி வரலாம். நான் ஹண்ட்ரட் பர்சன்ட் வருது, இப்படி தான் நடக்க போகுது அப்படின்னு நான் சொல்லல. ஆனால் அதுக்கான வாய்ப்புகள் முன்பை விட இப்பொழுது சற்று அதிகமாக இருப்பதாக நான் நினைக்கிறேன்.
இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா கடுமையான பொருளாதார நெருக்கடி, கடன், இது மாதிரியான நேரத்தில் வந்து வேட்பாளராக போகிறது அப்படிங்கிறது ஒருத்தருக்கு இன்னும் கூடுதல் சவாலாக இருக்கும். நிச்சயமாக செலவுகள் அப்படின்றத ஏற்படும். இதெல்லாம் எப்படி அவர் ஹேண்டில் பண்ண போறாரு அப்படிங்கிறதெல்லாமே ஒரு பக்கம் பார்க்கணும். அதனால் அவர் என்ன முடிவு எடுப்பார் அப்படின்னு நமக்கு தெரியல. இருந்தாலும் இதுக்கான ஒரு சூழல் உருவாகியுள்ளது அப்படிங்கிறத உங்ககிட்ட நான் தெரிவிச்சுக்கிறேன். அந்த வகையில் இது ஒரு மகிழ்ச்சியான செய்தி நாம் தமிழர் கட்சிக்கும் உலக தமிழர்களுக்கும், இன்ஃபேக்ட் எனக்கும் கூட. ஏன் அப்படின்னா அது அக்கா காளியம்மாள் அவர்களோ அண்ணன் நத்தம் சிவசங்கரன் அவர்களோ இல்லை இன்னும் வேறு சில ஆளுமைகளோ நாம் தமிழர் கட்சியில் ஒரு பத்து வருஷம் களப்பணி செஞ்சு நாம் தமிழர் கட்சி மேடைகளில் பேசி அவங்க வந்து நல்லா வந்து ஒரு இடத்துக்கு இருக்காங்க அப்படின்னா அவங்க எம்எல்ஏ ஆக போகிறாங்க எதிர்காலத்தில் அப்படின்னா அதுவும் அந்த நாம் தமிழர் கட்சி எம்எல்ஏ அப்படிங்கிற இடத்துல அவங்க ஆனாங்கன்னா நல்லா இருக்கும். மற்ற கட்சியில் போயிட்டு அவங்க எந்த உயரத்துக்கு போனாலுமே ஓகே, அது நல்ல விஷயம் அவங்களுக்கு. இருந்தாலுமே அவங்க எங்கே நின்று வளர்ந்து வந்தாங்களோ, எங்கே நின்று அவ்வளோ கஷ்டப்பட்டாங்களோ அங்கேருந்தே அவங்க வந்து அடுத்த அங்கீகாரம் பெறுவது என்பது தான் சிறப்பாக இருக்கும். அந்த அடிப்படையில் அவங்க நாம் தமிழர் கட்சியிலிருந்து பெருசாக வரணும் அப்படின்றது தான் நம்முடைய ஆசையாக இருந்துட்டு இருந்துச்சு. பார்ப்போம் அண்ணன் சிவசங்கரன் அவர்கள் என்ன முடிவு எடுக்க போகிறார், அடுத்தடுத்து என்ன மாதிரியான நகர்வுகள் டெவலப்மெண்ட்ஸ் வரப்போகுது அப்படிங்கிறத பார்ப்போம். தகவல் இருந்தால் நான் உங்களோட பகிர்ந்துக்கிறேன். அடுத்த காணொலியில் சந்திப்போம். நன்றி.